வணக்கம்ங்க, நான் veeraiyan Real Estate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா மிக மிக குறைந்த விலையில் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. தனி கிணறு ஃப்ரீ பியோட சேல்ஸுக்கு வந்திருக்குதுங்க. கிணத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி மேலால் இருக்குதுங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா இது ஐம்பத்தஞ்சு ஏக்கர் சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி பிரித்து வாங்கிக்கலாங்க. ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் இந்த மாதிரிக்கும் கூட பிரித்து வாங்கிக்கலாங்க. ஒரு ஏக்கரோட விலை பார்த்தீங்கன்னா ஆறு லட்சம் ரூபா கேட்குறாங்க. அதிலிருந்து நம்ம அனுசரித்து பேசலாங்க. நல்ல செம்மண் பூமிங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணுறதுக்கு சூட் ஆகுங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சூட் ஆகுங்க. மிக மிக குறைந்த விலையில் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. Veeraiyan Real Estateங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம ஒரு அடுத்தடுத்த வீடியோ ஒன்றுக்குன்னே உங்களுக்கு வருங்க. உங்களிடமும் நிலம் விற்பனைக்கு இருந்தால் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பைபாஸ்லேருந்து மூணு கிலோமீட்டர் லொக்கேட் ஆகிருக்குங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர் உள்ளே வரணுங்க. உள்ளே வர்றது பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ரோடுங்க. முப்பது அடி பஞ்சாயத்து ரோடுங்க. முப்பது அடி பஞ்சாயத்து ரோடு ஃபேஸ்லேயும் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு ஏக்கர் சேல்ஸ்க்கு வந்துருக்குதுங்க. நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா தென்காசி டு திருநெல்வேலி ரோட்லேருந்து மூணு கிலோமீட்டர் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. தொண்ணூற்றி ஏழு எண்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு இருபத்தொம்போது தொண்ணூத்தொம்போது nine seven triple eight double two triple nine. நன்றி, வணக்கம்.